من اللغتين في أكثر الكتب.
இதோ இவர் மூலமாக தேவன் நம்மிடம் பேசுகிறார். கற்றுக்கொள்ளுங்கள், இவரை நோக்கி பாருங்கள். இவர் எப்படி ஆனார், இப்படியெல்லாம் மேற்கொண்டு படிக்கலாம். சர்வத்தையும் வல்லமை உள்ள வசனத்தினாலே தாங்கி, சர்வத்தையும் அவருடைய தரித்திரத்தையும் பலகீனத்தையும் அறியாமையும் குறைகளையும் நோய்களையும் எதிர்காலத்தை குறித்த பயத்தையும் நிகழ்காலத்தை குறித்த கேள்விகளையும், நமக்கும் இத்தனையும் இருக்கிறது, நம்மையும் இத்தனை காரியங்கள் சூழ்ந்து நிற்கிறது, நம்மையும் சுற்றி எத்தனை கேள்விகள், குழப்பங்கள், ஏமாற்றங்கள், தவிப்புகள் சொல்லி முடியாதவை. ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்தையும் தட்டி பார்ப்போமானால் குளிர்ந்து பொல பொல என்று கண்ணீர் தான் கொட்டுகிறது. ஒவ்வொரு மனுஷனும் அழுகிறான், அந்தரங்கத்திலே ஏங்குகிறான், தவிக்கிறான், வேதனையோட தன் ஜீவியத்தை நடத்துகிறான். இதோ ஒரு வழி, சர்வத்தையும் வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்கி, ஆச்சரியமான விஷயம், தாங்கி அவர் தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய பிரச்சனைகளை தொடவில்லை, அவைகளை வசனமானது கையாளும்படிக்கு செய்தார். ஏன்? வசனத்திலே வல்லமை இருக்கிறது. அதனாலே நோய் நீங்கிற்று, அதனாலே அவருடைய அறியாமை நீங்கிற்று, அதனாலே அவருக்கு நம்பிக்கை பிறந்தது. அதனாலே அவருக்கு மேற்கீழ் வசனத்தை படித்து பாருங்கள். தம்மாலே தம்முடைய பாவங்களை, நன்றாக படியுங்கள், தம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி, இதை அவருடைய அவங்கள் என்று கூட நான் சேர்த்து படிப்பேன். சுத்திகரிப்பை உண்டு பண்ண வேண்டுமானால் அவரிடமும் பாவம் இருந்திருக்க வேண்டும். நம்பிக்கை, இது அதிசயமான ஒரு வழி. பாவத்தை நீக்க வேண்டுமானால் வேறொன்றை அங்கு வைக்க வேண்டும். பொருளாசையை நீக்க வேண்டுமானால் தேவன் பேரிலே நம்பிக்கையை அங்கு வைக்க உண்டாக்க வேண்டும். தேவன் எனக்கு எல்லாவற்றையும் செய்வார் என்ற நம்புகிற ஒரு நாள் தான் பொருளாசை இல்லாமல் இருக்க முடியும். தேவன் எனக்கு ஆறுதலை தருவார் என்று நம்புகிற ஒரு நாள் தான் மற்றவன் மேலே பொறாமை இல்லாத இருக்க நடக்க முடியும். தேவன் எனக்கு வேண்டியது எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வார் என்று புரிந்து கொண்ட ஒரு நாள் தான் அவன் முன்னேறுகிறானே என்று வேதனைப்பட மாட்டான்.
கவலைப்பட மாட்டான், தன்னுடைய பொருளை பார்த்து இச்சிக்க மாட்டான். வசனம் நம்பிக்கையை கொடுக்கிறது. அந்த நம்பிக்கை தான் நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பாக மாறுகிறது. சகலவற்றையும் வல்லமுள்ள வார்த்தையினாலே தாங்கும் பொழுது பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பு, நம்முடைய சகல பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பு உண்டாகிறது. எவ்வளவு அழகாக கிறிஸ்துவனுடைய ஜீவியத்தை ஒரு வசனத்தினாலேயே இந்த எபிரேயருக்கு எழுதின நிருபம் அதிசயமாக விளக்கி இருக்கிறார். சகல பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பு வசனங்கள் தருகிறது. அந்த வசனங்களை நாம் பற்றி எனக்கு போராட்டம் உண்டாக உண்டு, என்னுடைய தேவைகள் உண்டு, என்னுடைய பிரச்சனைகள் உண்டு, அத்தனைக்கும் அங்கு வசனத்திலே ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டு, வழி காட்டுதல் உண்டு. வசனம் என்ன சொல்லுகிறது? தேவன் என்னை நேசிக்கிறார் என்று சொல்லுகிறது. நான் ஏற்கனவே சொன்ன போல அவர் எனக்கு கர்த்தராக இருக்கிறார். அவராலே என்னுடைய ஜீவியம் வாய்க்கும், என்னுடைய எதிர்காலம் வாய்க்கும், என்னுடைய தேவைகள் வாய்க்கும், என்னுடைய பிரச்சனைகள் அடங்கும், என்னுடைய கடன்காரன் அடங்குவான், என்னுடைய கடன்கள் நீங்கும். அப்படி பார்த்து விட்டால் போதும். அந்த வல்லமையுள்ள வார்த்தை என்ன தருகிறது? நம்பிக்கையை தருகிறது, தைரியத்தை தருகிறது, பயத்தை நீக்குகிறது. பயம்தான் சகல பாவத்திற்கும் காரணம். அது கொலை வரைக்கும் கொண்டு செல்கிறது, அது காமவிகாரத்திற்குள் கொண்டு செல்கிறது. நம்பிக்கை தான் சகல பரிசுத்தத்திற்கும் காரணம், அல்லது தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம் தான் சகல பரிசுத்தத்திற்கும் காரணம். இந்த விசுவாசம் தோன்றிவிட்டால் போதும், பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பு உண்டாகிறது, மாம்சம் அடங்குகிறது. இப்படித்தான் இயேசு கிறிஸ்து வாழ்ந்தார். உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார். அதாவது அவருடைய காலம் முழுவதும் இளைப்பாறுதலாக இருந்தது. இயேசு கிறிஸ்து பரிசுத்தமாக வாழ்ந்தார், குற்றமில்லாதவராக வாழ்ந்தார், மாசற்றவராக இருந்தார், பாவிகளுக்கு விலகினவராக இருந்தார். உண்மைதான். இதனுடைய ரகசியத்தை இந்த 1வது அதிகாரம் 3வது வசனமே நமக்கு விட்டு நமக்கு முன் வைத்து விட்டது. பாருங்கள், இரண்டு வார்த்தையிலேயே வேதம் முழுக்க அடங்கிவிட்டது. ஒரே ஒரு வார்த்தையிலேயே இயேசு கிறிஸ்துவை சித்தரிக்க வேண்டுமானால் அவரை நன்றாக புரிந்தவனால் தான் சுத்திகரிக்க முடியும். எபிரேயருக்கு எழுதினவன் எவ்வளவு பெரிய மனுஷன், அவரை நன்றாக புரிந்து கொண்டு இதை எழுதியிருக்கிறான். அவர் மகிமையின் பிரகாசமும் தேவனுடைய தற்சரூபமாக இருந்த இதனுடைய ரகசியத்தை விளக்கி சொல்லுகிறார். சகலவற்றையும் தம்முடைய வல்லமையுள்ள வார்த்தையினாலே தாங்கி நம்முடைய அல்லது தம்முடைய பாவங்களை நீக்கி சுத்திகரிப்பை உண்டு பண்ணி அதனாலே பிதாவினுடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார். ஒரு பக்கம் சுத்திகரிப்பு, மறுபக்கம் இளைப்பாறுதல். தேவ வசனம் இதைத்தான் நமக்கு தருகிறது. ஒரு பக்கம் நமக்கு சுத்திகரிப்பு, மறுபக்கம் இளைப்பாறுதல். அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். பாவங்களிலிருந்து சுத்திகரிப்பு, நம்பிக்கை நம்மிடம் விளைவிக்கிற விஷயம் இதுதான். வசனம் நம்பிக்கையும் ஆறுதலையும் தருகிறது. அது கற்பனைகளாக இல்லை. பழைய ஏற்பாட்டை படித்துக் கொண்டு இன்றைய வரைக்கும் இருக்கிறவர்களுக்கு அவர்கள் தலையிலே முக்காடு போடப்பட்டிருக்கிறது என்று பவுல் அழகாகவே சொல்கிறார். நாம் இன்னும் பழைய ஏற்பாட்டை விட்டப்பாடு இல்லை. நியாயப்பிரமாணம் ஒரு மனுஷனை பூரணப்படுத்த முடியாது என்று சொல்லியிருந்தாலும் இன்றும் நாம் பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, ஓய்வு நாளை கை கொள்ள வேண்டும், இப்படி வாழ வேண்டும், அப்படி வாழ வேண்டும் என்று இன்றைய வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனசாட்சியின்படி வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் நியாயப்பிரமாணத்தின் வாழ்க்கை. அதை விட்டு வெளியே வர வேண்டாம். புதிய ஏற்பாடு கொடுக்கிற நம்பிக்கை விசேஷமானது. வசனத்தினாலே சகலவற்றையும் தாங்கலாம். அங்கே எந்தவித கற்பனையும் இல்லை. நீ எப்படி வேணாலும் இரு. ஏனெனில் வசனம் நமக்கு ஒரு சுத்திகரிப்பை உண்டாக்குகிறது. அந்த வசனம் கொடுக்கிற சுத்திகரிப்பினாலே நாம் ஆறுதலாக பிதானுடைய வலது பாரிசத்திலே உட்காரலாம். இதைத்தான் நாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக புரிந்து கொள்கிறோம். இதைத்தான் தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நமக்கு திருவுளம் பற்றுகிறார்.
من اللغتين في أكثر الكتب.